வணக்கம், நான் ரஞ்சன் ஜெர்மனியிலிருந்து. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த விண்டர் காலத்தில் வந்து எங்களுடைய வீட்டு உள்ளி தோட்டம் வந்து எப்படி இருக்குதுன்னு தான் இதில் பார்க்க போகிறீங்க. அந்த உள்ளி செடியெல்லாம் வந்து இப்போ மைனஸ் வந்து ஆறு டிகிரியில் இருக்குது. ப்ளஸ் வரைக்கும் இன்னும் வடிவாக இருக்கும், எல்லாம் பச்சை பசீரன்னு சொல்லி இருக்கும். இப்போ விண்டர்ன்ற வடியாக எல்லாம் காஞ்சி போய் இலையிலெல்லாம் உதிர்ந்து அஹ், எல்லாம் வந்து பச்சை பசீரன்ற தன்மை வந்து இப்போ இல்லாமல் இருக்கின்றது. குளிர்காலத்திலேயும் இந்த பயிர் வந்து அஹ், பழுதுபடாமல் நிற்கக்கூடிய பயிர் உண்டு. தொடர்ந்தும் பாருங்கள் இந்த பதிவை. வேற எப்படி இந்த மண் வந்து இருக்குது ஹாட்டான்னு சொல்லி, சரியான ஹாட்டாக இருக்குது, ஐஸாக இருக்குது. இது வந்து மூன்று சென்டிமீட்டருக்கு வந்து அஹ், அப்படியே அஹ், இறுகி போயிருக்கும் இந்த மண் வந்து. ஆனால் இந்த செடிகள் வந்து பழுதுபடாது. அஹ், திரும்பவும் வந்து சம்மர் வரும்போது அஹ், புது துளிர்கள் வந்து விட விட வலிக்கிட்டுரும். அதிலிருந்து வடிவாக முளைக்க வலிக்கிடும். அஹ் எப்படி இருக்குதுன்னு சொல்லி இந்த இலையில பாருங்க. அந்த மைனஸ் வந்தாலும் இந்த உள்ளி இலைகள் வந்து அஹ் எப்படியான நிலையில் இருக்குதுன்னு பாருங்க. அஹ் அது இது வந்து இப்படி இருந்தாலும் அஹ் பழுது பழுதுபடாது, திரும்பவும் வடிவாக வரும். என்னென்னு சொன்னால் ப்ளஸுக்கு வரைக்கல வடிவாக வந்துடும்.